தியேட்டர்களில் தற்போது ஒரே பெயர்தான் ஒலிக்கிறது, ஆர்யன். படம் வெளியான சில மணி நேரங்களுக்குள் ரசிகர்கள் மனதில் புயல் போல எழுந்திருக்கிறது இந்த படம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவிலிருந்து ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் வரை ஆர்யன் ரிவ்யூ என ஹேஷ்டேகுகள் வெள்ளமாய் குவிந்து கொண்டிருக்கின்றன. திரையரங்குகளில் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட, சில இடங்களில் ஃபேன்ஸ் கிளப் உறுப்பினர்கள் பால் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். It's not just a movie, it's a festival என்கிறார்கள். விஜய், சூர்யா, தனுஷ் ரசிகர்களுக்கு கூட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்கும் ஆக்ஷன் சீக்வன்சஸ் மற்றும் இமோஷனல் ஃபிளாஷ்பேக் ரசிகர்களுக்கு கூஸ்பம்ப்ஸ் கொடுத்திருக்கிறது. ஹீரோ என்ட்ரி சீன் வேற லெவல். ஆர்யன் படம் வெறும் மாஸ் செட்டப் அல்ல, அதில் ஒரு உணர்ச்சி நிறைந்த கதை இருக்கிறது. இயக்குனரின் fast and gripping screen play கிரிட்டிக்ஸ்க்கும் பாராட்டு வாங்கியுள்ளது. வெற்றி எனக்கு வேண்டுமில்ல, அது என்னோட உரிமை. இந்த டயலாக் தியேட்டர் முழுக்க கைத்தட்டல் வெடித்துள்ளது. ஃபேஸ்புக், ட்விட்டர் முழுக்க ஆர்யன் is a பிளாக்பஸ்டர் என ரசிகர்கள் கொண்டாட்டம். மீம் பக்கங்கள், சினிமா பக்கங்கள் எல்லாம் ஆர்யனின் டயலாக்ஸ் மற்றும் ஃபைட் சீன்ஸ் கொண்டு கிரியேட்டிவ் மீம்ஸ் போட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு ரசிகர் சொன்னார், Aryan is not just a hero, he's an emotion for every youngster who fights against life. அதுதான் இன்று tamil cinema வில் ஒலிக்கும் ஓர் பெயர், ஆர்யன்.